அதிமுக கட்சியின் உள்ளே நிழலாடும் 4 பேர். சீனிவாசன் உரை அரசியலில் சூடுபிடித்தது. திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் அதிமுக சார்பில் கட்சியின் 54ஆம் ஆண்டு நினைவு பொதுக்கூட்டம் விமர்சையாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அக்கட்சியின் பொருளாளரும் முன்னாள் அமைச்சருமான சி. சீனிவாசன் MLA கலந்து கொண்டு உற்சாகமாக உரையாற்றினார். அவர் தெரிவித்ததாவது: திமுக ஆட்சியில் விலை உயர்வு வன்மையாக பரவி சட்டம் ஒழுங்கு முற்றிலும் சீர்கெட்டுள்ளது. இதனால் மக்கள் நாள்தோறும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். கடந்த 4.5 ஆண்டுகள் மக்களின் நலனை காக்காத அரசு தேர்தல் நெருங்கியதும் உங்களுடன் ஸ்டாலின் என்ற பெயரில் மனுக்கள் பெறப்பட்டு நாடகமாடுகிறது. மேலும் தேர்தலின் போது அளித்த வாக்குறுதிகள் எல்லாம் காற்றில் பறந்துவிட்டன. ரூபாய் 1000 வழங்கிய பெயரில் ரூபாய் 5000 வரை மக்களிடமிருந்து பறிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. டிடிவி தினகரன், சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், செங்கோட்டையன் போன்றோர் வெளியேறியதால் அதிமுக முடிவடைந்து விட்டதாக என சிலர் விமர்சிக்கின்றனர். ஆனால் அதிமுக என்ற வேரூன்றிய இயக்கத்தை அழிக்க யாராலும் முடியாது. தன்னை வளர்த்த இயக்கத்தை மறந்து செங்கோட்டையன் எதிர்க்கட்சியுடன் இணைந்துள்ளார். தேவர் நினைவிட மரியாதை நிகழ்ச்சியில் தினகரன் OPS நடுவில் அவர் சிக்கியிருந்தார். எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதற்கான அறிகுறி அது. யாரும் தங்களின் நிலைப்பாட்டில் நிலைத்திருந்தால் தான் அவர்களுக்கு மரியாதை கிடைக்கும். விரைவில் தினகரன், OPS மற்றும் அவர்களின் மகன்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் என்று அவர் தெரிவித்தார். மேலும் சசிகலா, தினகரன், OPS, Sengottaiyan யாருடன் யார் இணைவது என்பது அவர்களுக்கே தெரியாது. அதிமுகவை வீழ்த்த நினைத்தவர்கள் தாமே வீழ்ந்துவிட்டதுதான் வரலாறு. புதிய கட்சி தொடங்க நினைப்பவர்கள் மக்கள் நம்பிக்கையை வெல்ல முடியாது. எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் பெயர்களை பயன்படுத்தி மக்களை ஏமாற்றும் நாட்கள் முடிந்துவிட்டன. உண்மையான அதிமுக வீரர்கள் திரு edapaadi palanisamy தலைமையில் ஒருங்கிணைத்து வருகின்ற தேர்தலில் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றுவார்கள் என்று அந்த கூட்டத்தில் உற்சாகமாக முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் உரையாற்றினார். அவர் உரையாற்றி முடித்ததும் அங்கு இருந்த மக்கள் அதிமுக வாழ்க என்ற கோஷத்தை முழங்கினர். அதிமுக குறித்தான பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. அதிமுக மீது வழக்கு தொடுத்த வழக்காளிகளில் மேலும் ஒருவராக தன்னை இணைத்துக் கொண்டார் அதிமுகவிலிருந்து எடப்பாடி கே பழனிசாமி அவர்களால் நீக்கப்பட்ட திரு செங்கோட்டையன். தன்னை நீக்கியது தொடர்பாக நீதிமன்றத்தில் இடைக்கால தடை கேட்கலாம். எப்போதுமே ஒருவருக்கு எதிரான நடவடிக்கையை கட்சி எடுக்கும் போது அவரது தரப்பில் உள்ள நியாயத்தை கேட்பது என்பது சாதாரண சட்டம். அதுதான் இயற்கையான நீதியும் கூட.
ஆனால் அப்படி எதுவுமே செய்யாமல் செங்கோட்டையனை edapaadi palanisamy நீக்கம் செய்திருக்கிறார். எனவே edapaadi palanisamy பிறப்பித்துள்ள உத்தரவுக்கு இடைக்கால தடையை நீதிமன்றம் வழங்க வாய்ப்புள்ளது. ஏற்கனவே சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கு எதிராக வழக்குகள் தொடுத்துள்ளனர். இதனால் லாபம் அடைவது பாஜக தான் என்று சில அரசியல் விமர்சகர்களும் தெரிவித்து வருகின்றனர். இந்த வழக்குகளை வைத்து சீட்டின் பேரத்தை உயர்த்தவும் பாஜக திட்டமிடும் என்றும் அரசியல் விமர்சகர்களின் ஒரு கருத்தாக இருக்கிறது.